Kavi Marine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஜினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபிஷிங் போட்டு இன்ஜினு. இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த இன்ஜினே ஃபுல்லாக முங்கிருச்சு.
பாரு, சீட்டில் பாரு,
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெரியுதுல இந்த பைப்பு, இந்த பைப்பை வந்து நேற்று ஒர்க் பண்ணவங்க கரெக்டாக சீக்காக் ஆஃப் பண்ணாமல் கீழே விட்டுட்டு போயிட்டாங்க.
இறங்கிருக்கா?
இல்லாட்டி மேலேயாவது கட்டியிருக்கணும், அதையும் பண்ணலை.
இல்லை இல்லை இல்லை.
கீழே விட்டுட்டு போனதுனால ஃபுல்லாக இன்ஜின் ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு முங்கிருச்சு இன்ஜினு. இப்போ பாருங்கள், இப்போ சேம்பர் ட்ரைனேட்டை திறந்தா எல்லாத்துலேயும் ஆயில் தான் வரும். இப்போ இங்கே கடல் தண்ணி வரும் பாருங்கள். தம்பி திறக்காரு, திறந்துட்டு இருக்காரு. இப்போ பாருங்கள், இப்படி உள்ளே இருந்தால் என்ன பண்ணுறது? இன்ஜின் என்னத்துக்கு ஆகும்?
இல்லை, கையெடு கையெடு.
ஒரு சின்ன மிஸ்டேக்னால, யாரோ ஒரு கவனக்குறைவுனால இந்த மாதிரி ஒரு போட்டு ஓனருக்கு இவ்வளோ லாஸு. காலையில் எங்களை கூப்பிட்டு காட்டினாங்க. நாங்கள் போட்டுக்குள்ளே இறங்கி போட்டுக்குள்ளே இறங்கி செக் பண்ணும்போது பார்த்தா ஃபுல்லாக இன்ஜினுக்குள்ளே ஃபுல்லாக ஆயில் ஆயில் இல்லை, வெறும் தண்ணி தான். ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தா ஒரே தண்ணி தான் வந்தது. இங்கே பாருங்கள், இந்த இப்போ தான் ஆயில் வருது பாருங்கள். ஆயில் ஃபஸ்ட்டு இன்ஜினுக்குள்ளே தண்ணி போயிட்டுனாலே ஆயில் வந்து மேலே வரும், கீழே வந்து தண்ணி இருக்கும். நான் ஃபுல்லாக மாற்றியாச்சு. அடுத்து இப்போ கியருக்கு பார்க்கணும். கியர் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அதே சேம் கண்டிஷன் தான். இது கியர், நம்ம இன்ஜினோட கியர் இது. இது உள்ளேயும் பார்த்தீங்கன்னா சேம் கண்டிஷன் தான். இங்கே பாருங்க, திறந்தா அப்படி டேமில் திறந்த மாதிரி தண்ணி அப்படி வருது. இது இப்போ எல்லாம் ரீ சர்வீஸ் பண்ணணும். வேறு பழைய ஆயில் ஊற்றி க்ளீன் பண்ணி, வேறு டீசல் எல்லாம் க்ளீன் பண்ணி அவங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கணும். ஒரு ஒரு சின்ன மிஸ்டேக்னால இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு அந்த போட் ஓனருக்கு. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க.
வரும்.
இந்த மாதிரி நல்லா மரைன் சம்மந்தம், ஃபிஷிங் போட்டு சம்மந்தம், இன்ஜின் சம்மந்தமாக, கியர் சம்மந்தமாக சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்ம சேனலில் நம்ம அப்பப்போ போட்டு சொல்லிக்கிட்டே இருப்போம்.
இல்லை, கரெக்டாக விட்டுருக்கோம். கரெக்டாக வெளியே தான் உள்ள இருக்கு.
வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். நன்றி, வணக்கம்.